பாடசாலையின் முதல்வர் அவர்களே, அன்பான ஆசிரியர்களே, மாணவர்களே, அத்தோடு என்னோட பணிபுரியும் சக உத்தியோகத்தர்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இந்த வலுவிழந்தோரை தாங்குவோம் சுவிஸ் அமைப்பினால் 2018 ஆண்டிலிருந்து நான் அவர்களுடன் இணைப்பாளராக இருந்து செயற்பட்டு வருகின்றேன். பல உதவி திட்டங்களை பல இடங்களுக்கு சென்று செய்திருக்கின்றோம். மலையகத்துக்கு கூட நான் இங்கிருந்து சென்று அந்த உதவி திட்டங்களை வழங்கியிருக்கிறேன். ஆனால் இந்த கிராமம் இப்படி ஒரு இடத்துல நிறைய காடு, 6 கிலோமீட்டர் காடாக இருக்கும். 7 கிலோமீட்டர் அடர்ந்த காட்டுக்கு மத்தியில தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். நான் நினைக்கிறேன் அதிபர் 19 வருஷம் இந்த இடத்துல வேலை செய்து கொண்டிருக்கேன். இந்த வருடம் இந்த மழை காரணமாக சிராட்டி, நான் காணியங்குளத்தில் இப்போ வேலை செய்கிறபடியாக சிராட்டிகுளம் கிராமத்திலிருந்து வெளியேறலாண்டு எங்கள் வட்டார DO ஆக்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சொன்னபடியால் நான் அப்ப அந்த சிராட்டிகுளத்திற்காக பார்க்க வேணும் என்று நினைத்து நான் இந்த வலுவிழந்தோரை தாங்குவோம் அமைப்பினர் கேட்டிருந்தேன், இந்த மாணவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று. அவர்கள் உண்மையில மிகுந்த சந்தோஷத்துடன் இந்த உதவி திட்டத்தை வழங்கியிருந்தார்கள். அந்த வலுவிழந்தோரை தாங்குவோம் அமைப்புக்கு இந்த இடத்துல நான் நன்றியை கூறிக்கொண்டு, நான் கேட்டபோது உங்களுடைய அதிபர் தாராளமாக வாங்கோ, உதவியை செய்யுங்கன்னு சொல்லி உங்களுக்காக மிகவும் மகிழ்ச்சியாக அதை ஏற்றிருந்தார். அவருக்கும் நான் இந்த இடத்துல நன்றியை கூறி, இந்த சிறிய அன்பளிப்பு என்றாலும் உங்களுக்கு இந்த இடத்துல இந்த பேக் நானே இப்ப அரச உத்தியோகத்தில் இருக்கிற நானே இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பேக்கை பண்ணி கொடுக்கறதுக்கு சரியான சிரமப்படுறேன். ஒரு கொப்பின்ற விலை அவ்வளவு, பேக்கின் விலை அவ்வளவு இருந்த போதும் அவர்கள் அந்த எத்தனை பிள்ளைகளோ அந்த பேருக்கும் அந்த புத்தக பேக்கையும் பயிற்சி கொப்பிகளையும் வாங்கி தந்ததுக்கு அவர்களுக்கு மிகவும் மீண்டும் நான் நன்றியை கூறி உங்களுக்கான இந்த பொருட்களை வழங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
உங்களுக்கு அந்த கற்றல் உபகரணங்களை கொண்டு வந்தவர்களே தங்களுடைய கரங்களால் எங்கள் பிள்ளைகளுக்கு வழங்கி வைக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
நான்.